தேங்காய் திரட்டி பால். தேங்காய் ஒரு கப்பு வச்சுருக்காங்க. 2-3 ஸ்பூன் தான், 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, முந்திரி பருப்பு, வெல்லம். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதோடய பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு அரைச்சிட்டு செய்கிறப்ப பார்க்கலாங்க. பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டிருக்காங்க, அதை நைஸாக அரைச்சிடணும். பாசிப்பருப்பை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டாங்க. அதோட ஏலக்காய், தேங்காய் பூ போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி சட்னி கரண்டி அளவு நெய் போட்டேங்க. அதிலே முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வெல்லத்தை சீவி போட்டேங்க. பாகு பதம் வந்துருச்சு. இனிமேல் அந்த எடுத்து வச்சு அரைச்சா தேங்காய் பாசிப்பருப்பு கொட்டி கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நெய் 4 டீஸ்பூன் ஊற்றிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் 2 டீஸ்பூன் இருக்குது, அதையும் ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நெய் போட்டேங்க, கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அது வந்து அதோடைய தேங்காய் திரட்டி பால் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆகிடுச்சுங்க. நிறுத்திட வேண்டியதான். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.